இன்றைக்கி Saroja Samayalல மாதுளம்பழ ஜுஸ் எப்படி பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். பாலை நல்லா காய்ச்சி ஆற வச்சு அதுக்கப்புறம் நம்ம ஜூஸில் சேர்க்கணும். இப்போ நான் அந்த மாதுளம்பழத்தில் உள்ள விதையெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் சீனி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கேன். சீனி வந்து நம்ம தேவை இருந்தால் போட்டுக்கலாம், போடணும் இல்லை, போடாமலும் இருக்கலாம். இப்போ நான் வந்து இந்த விதையை வந்து மிக்சி ஜாரில் அடிக்கிற போகிறேன். அடிக்கும் போது தேவைப்படும் போது கொஞ்சம் பால் ஊற்றிக்கிடுவேன். பால் ஊற்றி அடிப்பேன். அதுக்கப்புறம் நம்ம திரும்ப அதை பால் ஊற்றி ஷேர் பண்ணி கலக்கிடணும், ஆட் பண்ணணும். பால் அது கூட வச்சு ஆட் பண்ணி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கணுனாலும் குடிக்கலாம், ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்காமலே நம்ம குடிக்கணுனாலும் குடிக்கலாம். இப்போ நான் அடித்து மிக்சியில் அடித்து வச்சுருந்ததை உள்ளே வச்சு உள்ளே பாலை ஊற்றியாச்சு. பாலை இப்போ ஊற்றுறேன். அது கூட பால் ஊற்றி ரெண்டையும் அப்படியே ஆட் பண்ணணும். நம்ம மிக்சியில் அடித்து வச்ச அந்த மாதுளம்பழத்தை நம்ம பால் ஊற்றி கொஞ்சம் அடிச்சிருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் அதை வந்து கிளாஸில் ஊற்றிட்டு அது கூட பால் ஊற்றி ஆட் பண்ணி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கணுனாலும் குடிக்கலாம், இல்லை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்காமல் இதை நம்ம குடிக்கணுனாலும் குடிக்கலாம். நான் வந்து சீனி அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஆனால் ஒரு ஸ்பூன் போடலை, அரை ஸ்பூன் மட்டும் போட்டிருக்கேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சீனி போட்டுக்கோங்க. Saroja Samayalல சுவையான மாதுளம்பழ ஜுஸ் ரெடி ஆயிட்டு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.